வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய பெயர் உண்டு. ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு வழியில் சிறப்பானது. இப்போ சேலம் மாவட்டத்துன்னு சில சொல்லுவாங்க, சேலத்து மாம்பழமேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கிருஷ்ணகிரி வந்து சேலத்து கூட இருந்தது அந்த காலத்தில். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் தனியாக பிரிஞ்சிருச்சு. கிருஷ்ணகிரி மாம்பழங்கள் வந்து சேலம் மாவட்டத்தில் இருந்தனால சேலம் மூலமாக வர்த்தகம் செய்யப்பட்டன. அதனால சேலத்து மாம்பழமேன்னு பேர். இப்போ மேன்செஸ்டர், இதை கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டால் மேன்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்தில் மேன்செஸ்டர் எப்படி நூற்பாலைகளுக்கு பெயர் பெற்றதோ அது மாதிரி கோயம்புத்தூர்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. திருநெல்வேலியை வந்து திருநெல்வேலி சீமை அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. வன்மைக்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற ஒரு மாவட்டம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒன்றுபட்ட திருநெல்வேலி இன்றைக்கி மூணாக பிரிஞ்சிருச்சு. தென்காசி, இது தூத்துக்குடி, திருநெல்வேலி மூணாக பிரிஞ்சிருச்சு. இந்த மூணும் ஒரு காலத்தில் ஒன்றுபட்ட ஒரே மாவட்டமாக இருந்தது. இந்த ஒன்றுபட்ட திருநெல்வேலியில் இருந்து தான் வெளி மாவட்டங்களுக்கோ, தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள வெளி மாவட்டங்களுக்கோ அல்லது இந்தியாவிற்கில் உள்ள வெளி மாநிலங்களுக்கோ சென்று வேலை செய்யும் தமிழர்களில் மிக அதிகமான விகிதாச்சாரம் உடையவர்கள் திருநெல்வேலிக்காரங்க தான். திருநெல்வேலிக்காரங்களுடைய டயலெக்ட்னு சொல்கிற வட்டார வழக்கு அதுவும் ரொம்ப இனிமையானதாக இருக்கும். என்ன சார் செய்கிறீங்க அல்லது சார் எங்கே போயிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். திருநெல்வேலியில் சார்வாள் எங்கே போயிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி சில குறிப்பிட்ட சொற்கள் மிக இனிமையான சொற்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கல்விக்கு வந்து திருநெல்வேலி எப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுத்தது, எப்படி கல்வி அங்கு முகிழ்ந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல இந்த எம்டிடின்னு சொல்லி ஒரு கல்லூரி இருக்குது. நான் ஒரு நாலு கல்லூரிகளை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கல்லூரி பற்றி சொல்லலாம். M D T காலேஜின்னு ஒரு காலேஜ் இருக்குது இன்றைக்கி வந்து கல்லூரின்னு சொல்லி. அதனுடைய உண்மையான பேரே பல பேர் எம்டிடிங்கிறது தான் தெரியும். அது வந்து மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி அப்படிங்கிறது தான் அதனுடைய முழு பெயர். இந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அங்கே வந்து பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்லாம் ஆரம்பித்த உடனே நமக்குன்னு சொல்லி ஒன்று வேணும். இதில் முக்கியமாக பார்க்குறது என்னென்னா, கிறிஸ்தவர்கள் ஆரம்பித்தாங்க அல்லது முஸ்லீம்கள் ஆரம்பித்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க முஸ்லீம்கள் இருக்காங்கன்னா அதை ஒரு இஷ்யூவை வச்சு சண்டை போடாமல் அவங்க என்ன நல்ல காரியம் பண்ணுறாங்க அந்த காரியத்தை நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது தான் இது. முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் இந்த பாடசாலை வந்து துவங்கப்பட்டது. இந்த பாடசாலை இன்று மிகப்பெரிய நிறுவனமாக திருநெல்வேலியில் வந்து ஏறக்குறைய எண்பத்தி மூணு ஏக்கர் நினைக்கிறேன். அவங்க வந்து திருநெல்வேலியில் வந்து இன்றைக்கி கல்லூரியாக இருக்குது. நான் இன்றைக்கி இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த கல்லூரியில் வந்து எப்படிப்பட்ட யாரெல்லாம் படித்தார்கள், இந்த கல்லூரி ஆசிரியர்கள் எங்கெங்கெல்லாம் புகழ் பெற்றார்கள் அப்படிங்கிறத பற்றி இன்னொரு நாள் சொல்கிறேன். ரொம்ப ருசிகரமான தகவல் என்று சொல்லி இன்றைய நாளை இனிய நாளாக்கி இத்துடன் முடித்துக் கொள்வோம். வணக்கம்.